தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 20 நவம்பர் 2025 சரியாக காலை 10:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நேற்று வரைக்குமே, அதாவது நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்த நிலையிலையும், நேற்று ஓரிரு இடங்கள்லையும் தென் மாவட்டங்கள் சில இடங்கள்லையும் தென்மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் குறிப்பாக எதிர்பார்த்த ஒரு மழைப்பொழிவு நேற்றைக்கு அமைய பெற்றிருக்கிறது. இன்றைக்கு நேற்று இருந்த அளவுக்கு மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் பரவலான, அதாவது உட்புற மாவட்டங்களில் நேற்றைய அளவுக்கு இல்லாவிட்டாலும் கடலோரத்தில் மதிய மாலைக்கு பிறகாக மாலை மழைப்பொழிவு தொடங்குவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்குது அப்படின்ற இன்றைய அறிக்கையில் கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்வானது தமிழகத்தை, அதாவது காற்று சுழற்சியானது வங்கக்கடலின் மத்திய தென்மேற்கு பகுதிகள் வரைக்கும், அதாவது தென்கிழக்கு பகுதியில் தொடங்கி தென்மேற்கு வரைக்குமே ஒரு லோ ப்ரெஷர் ஏரியாவாக இருக்கக்கூடிய ஒரு இடம், அதாவது வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு பறந்து விரிந்த ஒரு பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது கிட்டத்தட்ட இலங்கைக்கு தெற்கு புறமாக வரைக்குமே அது ஒரு தாழ்வு பகுதியாக, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையை அடையக்கூடிய ஒரு நிலையாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக சுழன்று வரக்கூடிய நிலை. இதன் காரணமாக கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது எங்கிருந்து வருது அப்படின் பொழுது, அதாவது பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் இருந்தும் அந்த ஒரு லாவோஸ் கம்போடியா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சில குளிர்காற்று அலைவுகளும் வட இந்திய குளிர்காற்றும் அவ்வப்பொழுது வரக்கூடிய இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது தற்பொழுது கடலோரத்தின் பகுதிகளில் ஒட்டி பகுதியில் நடைபெற தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக அது கண்டிப்பாக சென்னை உள்ளிட்ட கடலோர பகுதிகள் முதல் தென்கடலோரம் வரைக்குமே அடுத்தடுத்த மணி நேரங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கடலோர பகுதிகளில் டெல்டா கடலோரம் வரைக்குமே மழைப்பொழிவானது தற்பொழுது இந்த மதிய வேளைக்குள்ளாக ஒரு சில மாவட்டங்களில் ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக தென்மேற்கு மாவட்டங்களான தென்காசி பகுதிகளில் ஆயக்குடி பகுதியில் 145 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை, கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அங்கே பதிவாகி இருக்கிறது. தென்காசி பகுதியில் 125 மில்லிமீட்டர், கருப்பாநதி அணைக்கட்டு 81 மில்லிமீட்டர், செங்கோட்டை பகுதிகள் 65 மில்லிமீட்டர், குண்டாறு அணைக்கட்டு 62. இன்னும் தென்காசியின் சில பகுதிகளில் மழைப்பொழிவையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான இன்னும் பிற பகுதிகளில் ஓரிரு இடங்களில், அதாவது வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் சில இடங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவும், உட்புற தமிழகத்தின் பகுதிகளிலையும் சில இடங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு, வடகடலோரமான சென்னையின் பகுதிகளான காசிமேடு பகுதி, பாரிஸ், புழல், ஊத்தண்டி, குளத்தூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிக லேசான ஒரு மழைப்பொழிவாக அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்படி மழைப்பொழிவு நேற்றைக்கு ஓரிரு இடங்களில் லேசாக ஒரு மழைப்பொழிவு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிய வேலைக்கு உள்ளாகவே மழைப்பொழிவு அதிகாலை வேளையில் பதிவான ஒரு அந்த ஒரு இதுதான் நமக்கு வந்து இப்போ வந்து கொடுத்துருக்கிறது.
அளவுகள். திருநெல்வேலி மாவட்டத்தின் அம்பாசமுத்திரம் அதிகபட்சமாக 113 மில்லிமீட்டர் அளவிற்கு அங்கே மழைப்பொழிவு. இன்னும் திருநெல்வேலி மாவட்டத்தின் பல பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு இன்றைக்கு பெரிதாக ஒரு உள் மாவட்டங்களில் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த சுழற்சியானது விடுவிக்கப்பட்டு கிழக்கு நோக்கி சென்ற நிகழ்வு மீண்டும் மேற்கு வடமேற்கு திசையாக மேற்கு திசை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த போன நிகழ்வு எந்த திசையில் வந்துச்சோ அதே மாதிரியே இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இதில் இருகாட்சி இணைவுகள் நடைபெறக்கூடிய ஒரு இடமான ஒரு சூழ்நிலைன்றது கடற்கரை ஓரத்தில் அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு கடலோரத்தில் துவங்கி வந்து சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்குறேன். இது அடுத்தடுத்த மணி நேரங்கள் இப்போது நான் இந்த அறிக்கை கொடுத்த சில மணி நேரங்களிலேயே மழைப்பொழிவு ஆங்காங்கே கடலோரத்தில் தொடங்கினாலும் படிப்படியாக அடுத்து உட்புற மாவட்டங்களில் சில இடங்களில் கிழக்கு நோக்கி, அதாவது அடுத்து இருக்கக்கூடிய மாவட்டங்களான, அதாவது இப்போ சொல்லணும் அப்படின்னா குறிப்பாக சென்னைனா சென்னைக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடியதுன்னு பார்க்கும்பொழுது உட்புற மாவட்டங்களில், சாரி மேற்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்க்க காஞ்சிபுரம், இப்படி பார்க்கும்போது உட்புற மாவட்டங்கள்னு விழுப்புரம் மாவட்டங்கள், அடுத்தபடியாக கடலூரை ஒட்டிய கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, இப்படி அந்த ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களின் கிழக்கு பகுதி வரைக்குமே முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவ்வப்பொழுது அதனை தாண்டியும் சில இடங்களில் அந்த காற்றின் ஏற்றத்தை பொறுத்து மழைப்பொழிவு அமைந்தாலும் மீண்டும் இரவு வேளை வந்தபொழுது வெப்பம் குறைவாக கிடைக்கப்பெறும் ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ பெரிதளவுக்கு மழைப்பொழிவு இருக்காது, குளிர்ந்த சீதோஷ நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து இன்னும் கூடுதல் பரப்பாக நகர்ந்து வரும்பொழுது இன்னும் கூடுதல் பரப்பில் மழையின் ஏற்றம் இன்றைக்கு இருந்தாலும் மீண்டும் நள்ளிரவு அதிகாலை வேளையில் கடலோர மாவட்டத்தில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு நாளை படிப்படியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் உட்புற மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்குமே சில இடங்களில் மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு. இது வந்து மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. குறிப்பாக இந்த நிகழ்வு இப்போ எப்படி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கிறதோ அதே போல் இந்த நிகழ்வு இப்போ இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கூடுதல் பரப்பில் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு பகுதிகளிலும் சரி, தென் உட்புற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு, தென் கடலோரமான தூத்துக்குடி மாவட்டத்தின் சில பகுதிகளிலும், தென் கடலோரமான ராமநாதபுரம் மாவட்டம், இப்படி டெல்டாவின் தெற்கு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு இடங்களுக்கு மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் சில இடங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவிற்கு ஒரு வாய்ப்பு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மீண்டும் வந்து 23 தேதி காலகட்டங்களுக்கு பிறகாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளான சுமத்ரா தீவு அருகே தாய்லாந்து வளைகுடாவில் இருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வு மீண்டும் தீவிரம் அடைவதற்கு இந்த சுழற்சிகள் காற்றின் பகுதிகளெல்லாம் ஈர்க்கப்பெறும். இதை நம்ம எப்பயிலேருந்து கடந்த கால அறிக்கையிலேருந்து சொல்லக்கூடிய ஒன்று தான். அதை மீண்டும் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த தீவிர நிகழ்வை தான் நம்ம பற்றி இப்போ பேச போகிறோம். இந்த தீவிர நிகழ்வு நம்ம தமிழக கரையேறுமா இல்லை வடக்கு நோக்கி செல்ல போகிறதா அப்படின்ற மாதிரி தான் மிக குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு மாறி மாறி அமைக்கக்கூடிய ஒரு காரணிகள் இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடிய ஒரு இது என்னென்னா, டெல்டா கடலோரம் முதல் சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் வரைக்குமே கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக இந்த நிகழ்வு தமிழக கரை ஏறும்பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு தீவிரம் அடையாமல் ஒரு புயல் என்ற ஸ்டேஜ் அடையும் பொழுது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரைக்கும் தான் நம்ம தமிழக கரை அருகே ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை.
இது ஒரு அதிதீவிர புயலாக தீவிர புயலாக இருந்தால் அது கண்டிப்பாக வடக்கு நோக்கி தான் செல்லப்படும். அப்படி தீவிரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தால் தெற்கு நோக்கி தள்ளப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படையில் நம்ம சொன்னது. அப்போது அன்றைய காலகட்டத்தில் உயரழுத்த பகுதிகள் என்பது மத்திய இந்திய தரைப்பகுதிகள், இப்போவே தற்பொழுது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 3000 மீட்டர் அளவிற்கு உயரத்தில் மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு உயரழுத்த காற்று தான் இருக்கிறது. இது படிப்படியாக இந்த நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் உயரழுத்த பகுதிகளானது கிழக்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போது அந்த தீவிரம் வந்து இந்த தீவிரம், அதாவது அந்த உயரழுத்தத்தின் தீவிரம் வந்து இந்த லோ ப்ரெஷர் இருக்க தீவிரத்தோட அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெற்கு நோக்கி முடிஞ்ச அளவுக்கு அது முன்னேற்றி தள்ள தான் பார்க்கும். ஸோ இது எந்த அளவுக்கு தீவிரம் அடைஞ்சு போகுதோ அதை வந்து தள்ளிட்டு மேலே போக பார்க்கும். இது ரெண்டுத்துக்கும் உண்டான இடைப்பட்ட ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் தான் காரணிகள் வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த ஒரு சில தரவுகள் என்பது அது எடுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவ்வப்பொழுது மாறி மாறி அமைய பெறுகிறது, வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும். இப்போ ஒரு 2 நாட்களாக இந்த நிகழ்வு வந்து வட தமிழகத்தை ஒட்டியே அப்படியே ஆந்திர கரையோரம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக காட்டுறது அப்படின்னா, வலுவான நீரோட்ட பகுதிகள் என்பது இப்போது ஆந்திர கரையோரத்தில் நீடித்து கொண்டிருந்த வலுவான நீரோட்ட பகுதிகள் என்பது தமிழகம் வட தமிழகம் முதல் அது அப்படியே தெற்கு நோக்கி வலுவான நீரோட்ட பகுதிகளாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அங்கே வடக்கு அதாவது தெற்கு ஆந்திர பகுதிகளில் நீரோட்டமானது இப்போ இருக்கக்கூடிய ஒரு காரணிகள் இருக்கப்படும் அது வந்து அந்த அளவுக்கு அங்கே தீவிரமடைந்து கடலோரத்தை ஒட்டிய பகுதியில் அடையும் பொழுது அது தீவிரம் குறைந்து அது கரையை கடப்பதற்கு போன்ற ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி காட்டக்கூடிய ஒரு தரவுகள் இருக்குது. ஆனால் வலுவான நீரோட்ட பகுதிகள் என்பது படிப்படியாக வடகடலோரம் முதல் டெல்டா வரைக்குமே அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு அந்த வலுவான நீரோட்ட பகுதிகள் வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய அந்த நீரோட்ட பகுதிகளோட ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் எனக்கு உண்டான ஒரு இதில் நான் சொல்கிறேன், எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இதுன்னு. அங்கே வலுவான நீரோட்ட பகுதிகள் குறைய பெறும் பட்சத்தில் நமது தமிழக கரை அருகே கூடுதல் வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி ஏற்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதால் கண்டிப்பாக கனமழை, அதிகனமழை, அதீத கனமழை எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இது எந்த அளவுக்கு நமக்கு தமிழக கரை ஏறி உள்ளே வந்து கொடுக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல கனமழை பொழிவும் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு இப்போ வரைக்குமே அது வடக்கு பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அது கண்டிப்பாக டெல்டா முதல் சென்னை இடைப்பட்ட ஒரு பகுதிகளில் ஏறும் பட்சத்தில் ஏறும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கக்கூடிய அடிப்படையில் நான் சொல்கிறது இது மாறுபடவும் கூடும்ன்றதை எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு வாய்ப்பாக மட்டும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் என்பது டெல்டா முதல் சென்னை இடைப்பட்ட பகுதிகளில் ஏறும் பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழகம் பெறும் என்று சொல்கிறேன் நான். இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு தேதி 20, 25, 26 தேதி காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது தீவிரமடைந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் கொடுத்து வரக்கூடிய பொழுது நமக்கு மழையின் நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாறுபடும். இப்போது 23 தேதி காலகட்டங்கள் வரைக்கும் இந்த சுழற்சியால் நமக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய அதே நிலையில் மீண்டும் வந்து இது வந்து இந்த நிகழ்வு தீவிரமடைய போகிறது இல்லை, அந்த தீவிரத்தை பொறுத்து மழைப்பொழிவு அது எந்த அளவுக்கு தீவிரம் அடையுதுன்றதை பொறுத்து தான். அந்த ஒரு நிகழ்வு தீவிரமாக இருக்கும் பொழுது சுருக்கி கொள்ளும் தன்னுடைய விட்டத்தை.
அப்படின்னும் போது மழைப்பொழிவு எல்லாம் தனக்குள்ளே அடக்கி வைத்துக்கொண்டு அது ஏறக்கூடிய இடங்களில் சென்று பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாக அமையும். அப்போ இந்த நிகழ்வு ஒரு தீவிரம் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா, ஒரு சாதாரண தீவிர நிகழ்வாக, அதி தீவிர நிகழ்வாக இல்லாமல் சாதாரண நிகழ்வாக வரும் பட்சத்தில் அதனுடைய விட்டமானது பெருசாக இருக்கும் பொழுது அதனுடைய அவுட்டர் பேண்ட்ஸ்லாம் நம்ம கரையை தொடும் பொழுது நமக்கு வந்து இருகாற்று இணைவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்பது தமிழகம் ஊடாக காற்று பயணிக்கும் பொழுது மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தூரத்தில் இருந்து கொண்டே மழைப்பொழிவு கொடுத்து வரக்கூடிய நிகழ்வாகவும் இருக்கும். எது எப்படியோ மழைப்பொழிவு தீவிர நிகழ்வா அதி தீவிர நிகழ்வா என்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது எந்த அளவுக்கு கடல் சார்ந்த வெப்பநிலைகள் அதற்கு வந்து ஒரு அதாவது ஒத்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். 27 28 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு தற்பொழுது வரைக்குமே தமிழக கரை ஒட்டிய பகுதிகளில் வங்கக்கடலில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும் பொழுது கூலிங் ஆகும் அந்த கடல் சார்ந்த மேற்பரப்பு வெப்பநிலை என்பது. அப்படின்னும் போது அதனுடைய அந்த ட்ராக் ஆனது, அந்த புயலுடைய ட்ராக் வந்து அவ்வப்பொழுது வடகிழக்கு, வடமேற்கு, வட கிழக்கு திசையாகவும் அப்படி இப்படி மாறி மாறி அமைய பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது இதுதான். அது ஒரு மிகப்பெரிய மெயின் ரீசனே அதுதான். ஸோ ஓகே, இந்த நிகழ்வு எப்போ வந்து நமக்கு வரப்போகுது அப்படின்றது அடுத்தடுத்த வானிலை காரணிகள் அப்டேட்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்து நம்ம உடனுக்குடன் நம்ம சேனல் அறிவிப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கிறோம். இன்றைக்கான மழைப்பொழிவு கடலோர மாவட்டத்தில் தொடங்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் நாளை முதல் மீண்டும் பரவலான தமிழக மாவட்டங்களில் சில இடங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் சரி, டெல்டா மாவட்டத்தின் உட்புற மாவட்டங்களிலும் சரி, ஆங்காங்கே மழைப்பொழிவுக்கு ஒரு சாதக சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.